நம் தேசம் பாரத் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அஹ், முன்னாள் பத்திரிகையாளரும் தற்போதைய பாஜகவினுடைய மாநில செயற்குழு உறுப்பினருமான திரு சவுதாமணி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அஹ், ஏற்கனவே அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ட்விட்டரில் தெரிவித்த கருத்து தொடர்பாக கைது செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது இரண்டாவது முறையாக போதை பழக்கங்கள் தொடர்பாக தமிழக அரசை விமர்சனம் செய்து அவர் ட்விட்டரில் கருத்து தெரிவித்ததற்காக மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொடுங்கோல் திராவிட அரசு ஒழியட்டும்.
நன்றி, வணக்கம்.
பெண் குழந்தைகளுக்கு மதுவால் பெண் குழந்தைகளின் வாழ்க்கையை சீரழிக்கும் இந்த ஆட்சி ஒழியட்டும். பெண்களின் தாலியை பறிக்கும் மதுவால் பெண்களின் தாலியை பறிக்கும் இந்த ஆட்சி ஒழியட்டும். போதை அரக்கர்களுக்கு புகலிடம் கொடுத்து அவர்களுக்கு கட்சியில் பதவியை கொடுத்த இந்த ஆட்சி ஒழியட்டும். இந்த நாட்டை நிம்மதி இல்லாமல் தமிழகத்தில் பெண்கள் வாழ வழியில்லாமல் செய்த இந்த ஆட்சி ஒழியட்டும். கொடுங்கோலன் திராவிட அரசு ஒழியட்டும். திமுக கொடுங்கோல் திராவிட அரசு ஒழியட்டும். பெண் குழந்தைகளுக்கு மதுவால் பெண் குழந்தைகளின் வாழ்க்கையை சீரழிக்கும் இந்த ஆட்சி ஒழியட்டும். பெண்களின் தாலியை பறிக்கும் மதுவால் பெண்களின் தாலியை பறிக்கும் இந்த ஆட்சி ஒழியட்டும். போதை அரக்கர்களுக்கு புகலிடம் கொடுத்து அவர்களுக்கு கட்சியில் பதவியை கொடுத்த இந்த ஆட்சி ஒழியட்டும். இந்த நாட்டை நிம்மதி இல்லாமல் தமிழகத்தில் பெண்கள் வாழ வழியில்லாமல் செய்த இந்த ஆட்சி ஒழியட்டும். கொடுங்கோலன் திராவிட அரசு ஒழியட்டும். திமுக.